Hello friends, welcome to Jaya's Kitchen.
இன்றைக்கி நம்ம நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை மாரடைப்பு. மாரடைப்பு அதாவது ரத்த குழாயில் அடைப்பு ஏற்பட்டிருக்கு, நெஞ்சு வலி வருது, மூச்சு விட பிரச்சனை இருக்குது அப்படின்லாம் ஜென்ரலாக நிறைய பேர் சொல்கிறாங்க. அவங்களாம் வந்து ஒரு எளிமையான டிப்ஸு, நிறைய நாங்கள் மெடிசன் சாப்பிட்டோம் சரியாகல, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு எளிமையான டிப்ஸை சொல்லுங்கள், நாங்கள் வீட்டில் இருந்தே ஃபாலோ பண்ணுறோன்னு என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்களாம் ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காக ஒரு எளிமையான டிப்ஸ் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அது என்னென்னா பூண்டுங்க. நம்ம டெய்லி உணவில் சேர்த்துக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க பூண்டு. சாம்பாரில் சேர்த்துப்போம், பொரியல், ரசம், இதெல்லாம் இந்த பூண்டு இல்லாமல் நம்ம செய்ய முடியாது. சமையலில் முக்கியமான பங்கு இந்த பூண்டுக்கு உண்டுங்க. நிறைய பேர் இந்த பூண்டு ஸ்மெல் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து இதில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குங்க இந்த பூண்டில். மாரடைப்புக்காக தான் இன்றைக்கி நான் முக்கியமாக பேச போகிறேன். ரத்த குழாயில் வந்து கொழுப்பு அடைச்சிட்டு இருந்ததுன்னா அவங்க மூச்சு விட சிரமப்படுவாங்க. கொஞ்சம் தூரம் நடந்து போகும்போது மூச்சு வாங்கும், அதாவது மூச்சு வாங்கும். நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கவே ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லையா? அவங்களுக்காக தான் இந்த டிப்ஸு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பூண்டு இருக்கு இல்லையா, இது ஒரு 10 பல் எடுத்துக்கோங்க போதும். ஒரு 10 பல் பூண்டு நீங்கள் எடுத்துட்டு, நீங்கள் முழுசாக போட்டால் நீங்கள் சாப்பிட்றதுக்கு முடியும்னா முழுசாக போட்டுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நீங்கள் கட் பண்ணியும் போட்டுக்கலாம். இல்லை முழு பூண்டு 10 பல்லுங்க அளவு வச்சுக்கோங்க. 10 பல் இந்த மாதிரி 10 பல் பூண்டு பல். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி 10 பல் பூண்டை இந்த மாதிரி 200 மில்லி பால் எடுத்துக்கங்க. நல்ல சுத்தமான பசும்பால்ன்றது ரொம்பவும் அவசியமான ஒரு விஷயங்க. பால் வந்து ரொம்ப முக்கியமான பங்குங்க. நம்ம பால் வந்து டீ காப்பி தான் போடுவோம். ஆனால் அந்த பால் வந்து சுத்தமான பசும்பால்னு சொல்லிட்டு வாங்கி இந்த பால் நல்லா காய வைக்கணும் இல்லையா? காய வைக்கும்போது இந்த 10 பல் பூண்டை போடுங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் முழுசாக போட்டுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டுட்டு நல்லா காய வைங்க. இந்த 200 மில்லி பால் வந்து ஒரு 150 மில்லி வர வரையும் சிம்மிலேயே வச்சு நல்லா காய வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த பாலினுடைய பயன்கள் ஏராளமாக இருக்குது. பாலில் எத்தனை விதமான நற்குணங்கள்லாம் இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே உபயோகப்படக்கூடிய ஒரு பொருள் தாங்க இந்த பால். வந்து இயற்கையாக நம்ம கடவுள் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் இந்த பாலுங்க. இந்த பாலில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் இந்த பாலினுடைய பயன்களும் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் சொல்கிறேன். இந்த ஒரு டம்ளர் பால் எடுத்துங்க, 200 மில்லி பாலில் இந்த மாதிரி ஒரு 10 பல் பூண்டு பல் போட்டுட்டு டெய்லி இரவில் நைட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த 10 பல் பூண்டு போட்டு நல்லா காய்ச்சிட்டு ஒரு 150 மில்லி வரணுங்க. அது கட் பண்ணியும் போட்டுக்கலாம், முழுசாகவும் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். காய்ச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், முதல்ல இந்த பூண்டு பல்லை எடுத்துக்கங்க, வெளியில் எடுத்துட்டு நல்லா மென்று சாப்பிட்டு சுவையாக இருக்குங்க. எந்த விதமான ஸ்மெல்லும் வர சுவையாக இருக்கும். பாலோடு சேர்ந்து வேகும் போது ரொம்ப சுவையாக இருக்கும். இதனுடைய சத்துக்கள்லாம் அதிகப்படியாக இன்க்ரீஸ் ஆகும். பாலோட சேர்த்து வேகும்போது இந்த சத்துக்கள்லாம் பல மடங்கு அதிகரிக்கும். நல்ல பூண்டு பல்ல நல்லா மென்று சாப்பிட்டுட்டு அந்த பாலை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரத்த குழாயில் இருக்கிற அடைப்பெல்லாம் நீங்குங்க. அந்த கொழுப்பு சத்துல ஆட்டோமேட்டிக்காக கரைக்கக்கூடிய சத்து இந்த கார்லிக்னு சொல்லுவாங்க இல்லையா, பூண்டு, இதுக்கு உண்டுங்க. அந்த கொழுப்பு சத்தை பேர்ன் பண்ணும், அப்படியே கரைச்சிட்டு வந்துடும். இது எந்த மருந்து மாத்திரையே தேவை கிடையாதுங்க. இந்த பூண்டு பல் 10 போட்டு காய்ச்சி இந்த பாலில் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா டெய்லி இரவில் படுக்க போக முன்னு, படுக்கிறதுக்கு தூங்க போக முன்னாடி, தூங்குறதுக்கு முன்னாடிங்க காய்ச்சி பால் அந்த பூண்டு மென்று சாப்பிட்டுடுங்க. அப்புறம் இந்த பாலை குடிங்க. குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இதய கோளாறுலாம் நீங்கும். கண்ணுக்கும் நல்லது, கண்ணுக்கு நல்லது. ரெண்டாவது மூச்சு விட சிரமப்படுறவங்க இதை ஃபாலோ பண்ணுங்க. பாருங்க, இந்த மாதிரி இதய நோய் வராமல் தடுக்கிறதுக்கும், மூச்சு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும், ரத்த கொதிப்பு இருக்கிறவங்களுக்கு, அதாவது ரத்த குழாயில் அடைப்பு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே பயன்படக்கூடிய ஒரு டிப்ஸ் நான் இன்னைக்கு சொல்லியிருக்கேன்.
இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks friends, thanks for வாட்சிங்.